Delhi_Sultans ஐந்து வம்சங்கள் ஒரு பார்வை. டெல்லி சுல்தானகம் தெற்காசியாவில் 1206 முதல் 1526 வரை ஆட்சி செய்த ஐந்து தொடர்ச்சியான அரச மரபுகளைக் கொண்ட ஒரு இஸ்லாமிய அரசாகும். இந்த ஐந்து வம்சங்களும் தங்கள் சொந்த காலகட்டத்தில் தனித்துவமான பங்களிப்புகளைச் செய்தன. 1. மம்லூக் அரச மரபு, 1206 முதல் 1290 வரை. தோற்றம்: குதுபுத்தீன் ஐபக் தில்லி சுல்தானகத்தை நிறுவினார். பண்புகள்: துருக்கிய அடிமைகள் ஆட்சி செய்தனர். இந்த காலகட்டத்தில் தில்லியில் பல கட்டிடங்கள் கட்டப்பட்டன. குவாடிப்ராகிம் மசூதி இதில் ஒன்றாகும். 2. கில்ஜி அரச மரபு, 1290 முதல் 1320 வரை. தோற்றம்: ஜலாவுதீன் கில்ஜி மம்லூக் அரசை தூக்கி எறிந்து இந்த வம்சத்தை நிறுவினார். பண்புகள்: அலாவுதீன் கில்ஜி இந்த வம்சத்தின் மிகவும் குறிப்பிடத்தக்க ஆட்சியாளர். அவர் தெற்கு இந்தியாவை வென்று விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். 3. துக்ளக் அரச மரபு, 1320 முதல் 1414 வரை. தோற்றம்: கியாசுதீன் துக்ளக் இந்த வம்சத்தை நிறுவினார். பண்புகள்: முகமது பின் துக்ளக் இந்த வம்சத்தின் மிகவும் பிரபலமான ஆட்சியாளர். அவர் தனது தைரியமான திட்டங்களுக்காகவும் சில நேரங்களில் தோல்விகளுக்காகவும் அறியப்படுகிறார். 4. சையது அரச மரபு, 1414 முதல் 1451 வரை. தோற்றம்: கியாசுதீன் துக்ளக்கின் மருமகன் கியாசுதீன் சையது இந்த வம்சத்தை நிறுவினார். பண்புகள்: இந்த வம்சம் துக்ளக் வம்சத்தின் வீழ்ச்சியின் பின்னர் ஆட்சிக்கு வந்தது. 5. லோடி அரச மரபு, 1451 முதல் 1526 வரை. தோற்றம்: பஹ்லோல் லோடி இந்த வம்சத்தை நிறுவினார். பண்புகள்: இப்ராஹிம் லோடி இந்த வம்சத்தின் கடைசி ஆட்சியாளர். பாபர் இவரை தோற்கடித்து முகலாயப் பேரரசை நிறுவினார்.